ஒன்றுமிலை தேவு இவ்வுலகம் படைத்த மாலன்றி என ஆரும் அறியவே நன்றாக முதலித்து பேசி அருள் மொய் மகிழோன் தாள் தொழவே காதலிக்கும் என்னுடைய கை என்று பாடுகிறார். இந்திரலோகம், பிரம்மலோகம் என்று எவ்வளவுதான் உயர்ந்த இடமாக தேடிச் சென்றாலும் ஜீவாத்மாவினுடைய கர்ம பலன் தீர்ந்த பின்பு கீழே திரும்பி வந்துதான் தீர வேணும். ஆனால் திரும்புதல் இல்லாத ஒரே இடம் வைகுண்டம் மட்டும்தான். இப்படி அனைத்திலுமே உயர்ந்த இடமாக உள்ள அந்த பரமபதத்தை நாராயணன் ஒருவனால் தான் தர இயலும். அப்படிப்பட்ட ஸ்திரமான பலனை தருவதற்கு இந்த உலகங்களையெல்லாம் உண்டாக்கின அந்த சர்வேஸ்வரனை தவிர வேறு எந்த தெய்வமும் இல்லை. இவ்விதம் வேறு ஒருவரை எதிர்பார்க்காமல் தானே அனைத்திற்கும் ஒரே முழுமுதற் காரணமாக இருந்து மற்ற தேவதைகளையெல்லாம் தனக்கு சரீரமாக கொண்டு இயக்குபவன் நாராயணன் ஒருவனே என்பதை சாமானிய மனிதராக உள்ளவர்கள் கூட புரிந்து கொள்ளும் விதத்திலே எளிய தமிழிலே யாவரும் அறியும் வண்ணம் திருவாய்மொழி பாசுரங்களாக வடிவமைத்து பிரம்ம கபாலத்திலிருந்து சிவபிரானுக்கு விமோசனம் கிடைத்த சரித்திரம், மார்க்கண்டேய சரித்திரம், வேதத்தை ஒத்துக்கொள்ளாத பாஹ்ய மதங்கள், வேதத்துக்கு தப்பான அர்த்தம் கூறும் குதிருஷ்டி மதங்கள் என்று இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக எடுத்து கூறி நாராயணன் தான் பரதெய்வம் என்பதை நிரூபித்து அருளி செய்த பெருமை தங்கிய வகுளாபரணருடைய திருவடிகளை நோக்கி அஞ்சலி செய்வதன் பொருட்டே எனது கைகள் ஆசைப்படுகின்றன என்று மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.